தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டிருக்கும் வீடியோவில் இருந்ததாவது: நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு சிறைக்கு அழைத்துச் செல்லும் போது காவல் வாகனத்தில் போலீசார் மீது ரவுடிகள் தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உன் முகத்தை நான் பார்த்துவிட்டேன், இனி கொல்லாமல் விடமாட்டேன் என போலீசாரை ரவுடி மிரட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சென்னை அண்ணாநகர் பகுதியில் நடந்த ராபர்ட் என்ற ரவுடி கொலை தொடர்பான வழக்கு விசாரணை எழும்பூர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பிரபல ரவுடி ராபர்ட் கொலை வழக்கு உள்பட பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய ரவுடிகள் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் என மொத்தம் 26 பேர் நேற்று முன்தினம் காலை காவல் வாகனத்தில் புழல் சிறையிலிருந்து எழும்பூர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். பின்னர் இரவு 8 மணி அளவில் மீண்டும் புழல் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கைதிகள் ஏற்றப்பட்ட வாகனத்தில் பெண் போலீசார் உள்பட 15 போலீசார் காவலுக்கு சென்றனர். காவல் வாகனம் சென்று கொண்டிருந்த போது வாகனத்தில் இருந்த ரவுடிகள் திடீரென பாட்டு பாடி கிண்டல் செய்து போலீசாரை சீண்டினர். அமைதி காக்கும்படி போலீசார் கூறியும் அவர்கள் கேட்காமல் தகராறு செய்தனர். இதனையடுத்து வாகனத்தை ஓட்டிய காவலர் நவீன்குமார் வியாசர்பாடியில் செல்லும் போது வாகனத்தின் வேகத்தை குறைத்தார். இதனை பயன்படுத்தி பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரில் ஒருவர் போலீஸ் வாகனத்தில் இருந்த தங்களது நண்பர்களுக்கு கஞ்சா பொட்டலத்தை வீசிவிட்டு அதிவேகமாக அங்கிருந்து தப்பியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். வாகனத்தில் இருந்தவர்களை கண்டித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த கைதிகளில் சிலர் போலீசாருடன் தகராறில் ஈடுபட்டு ஆபாசமாக திட்டினர். மேலும் கொலை மிரட்டல் விடுத்தனர். அதோடு மட்டுமின்றி கைதிகளில் ஒருவர் போலீசார் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஒருவன் சொன்னதாவது: நான் உன் முகத்தை பார்த்து விட்டேன், உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என போலீசாரை மிரட்டியிருக்கிறார். இதற்கிடையே வாகனத்தில் அழைத்துச் செல்லப்பட்ட அனைத்து கைதிகளும் மீண்டும் புழல் சிறைக்கு இரவு 9:30 மணியளவில் கொண்டு செல்லப்பட்டு அடைக்கப்பட்டனர். கைதிகளின் அடாவடித்தனத்தை காவல் வாகனத்தில் இருந்த பெண் போலீசார் தங்களது செல்போனில் வீடியோவாக எடுத்து வைத்திருந்தனர். இந்த நிலையில் இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் நேற்றிலிருந்து வைரலாக அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனையடுத்து தாக்குதல் விவகாரம் தொடர்பாக மோதல் நடைபெற்ற இடத்துக்கு உட்பட வியாசர்பாடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவல் வாகனத்தில் அழைத்துச் செல்லப்பட்ட 26 கைதிகளிடமும் விசாரணை நடைபெற இருக்கிறது.
அடிப்பா அச்சங்கமாடா, ஒரு அப்பனுக்கு பண்ணிடா.
புடிங்க. டேய்
சோறு துணினா போக மாட்டீங்க.
டேய், அம்மா மேல எப்படி கை வைப்பாங்க? டேய், கொலையா கொலை மேல கொலையா பண்றோம்டா. யூடியூப்ல போடுற வாரண்ட் எத்தனை டேய் மேல கை வைக்கிறியாடா? வாரண்ட் தெரியாம அடிச்சான். டேய், மூஞ்ச பாத்துறேன், மாட்டிப்பா மாட்டிப்பா, தெரிஞ்சிடணும்.